இங்கே பாருங்கள் நேயர்களே, DRAGON FRUIT வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள் நேயர்களே, DRAGON FRUIT வாங்கியிருக்கேன். இப்போ நல்ல வெயில் காலமாக இருக்குது. நிறையா நம்ம ஜூஸு, மில்க் ஷேக்கு இதெல்லாம் குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த DRAGON FRUIT-ஐ வச்சு ஒரு மில்க் ஷேக் பண்ணி குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம எல்லாருமே குடிக்கலாம். இதில் ரொம்ப ஸ்வீட்லாம் இருக்காது, அதனால் எல்லாருமே குடிக்கலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முதல்ல நம்ம DRAGON FRUIT வாங்கியிருக்கோம்ல, அது மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஒரு முக்கால் டம்ளராக நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்சுடுங்க. ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா முக்கால் டம்ளராக சுண்ட காய்ச்சிடுவோம். அது நம்ம மில்க் ஷேக்குக்கு காயட்டும். பாருங்கள், இது எப்படி ஆஃபாக நெருக்கியாக இப்படி இருக்கும். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதை உள்ளே இருக்கிற பல்ப்பை மட்டும் இந்த ஸ்பூனை வச்சு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்க வேண்டியதுதான். பாருங்கள், இந்த ஸ்பூனை வச்சு அப்படியே வந்துடுது பாருங்கள். இது அப்படியே இது மாதிரி வந்துடும். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் அப்படியே ஸ்பூனை வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இதை எடுத்துட்டேன், இதுவும் எடுத்துடலாம். இதை அப்படியே துண்டம் துண்டமாக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை. இதை அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா நைஸாக அரைச்சி வாங்க. நம்ம நல்லா அரைச்சாச்சு. பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சாச்சு. நல்லா அந்த பாலோட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மில்க் ஷேக்கு.
அருமையான மில்க் ஷேக் நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதை வாரத்துக்கு 2 நாள் இது மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், DRAGON FRUIT மில்க் ஷேக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அவசியம் நீங்கள் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் dragon fruit milk shake. Thank you very much. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.